ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். குரு முடக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பல விஷயங்களை பல டைரெக்ஷனில் பார்க்குறோம். அதில் குரு முடக்கு அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப சென்சிட்டிவாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. என்ன அப்படின்னீங்கன்னா, அந்த குரு முடங்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிரமமான சூழ்நிலை அப்படின்னு நிறைய இதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிறைய கருத்துக்களை புது புது கருத்துக்களையெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க அவங்களுடைய இதுகளுக்கு நிறைய நண்பர்கள் கூட கேட்டாங்க, இது ஏன் முதல்ல சொல்லாமல் இப்போ சொல்கிறோம் அப்படின்னா, அவர் 2-3 வீடியோ முடக்கை பற்றி போடும்போது இந்த குரு முடக்கை பற்றி நிறைய கேள்விகள் நண்பர்கள்கிட்ட இருந்து வந்துச்சு. சரி, அதை மேட்ருக்குள்ளே போகிறோம் அப்படின்னா நிறைய கருத்துக்கள் அப்படி தான் சொல்லுவாங்க, பேசுவாங்க அப்படிங்கிறது வேறு. நம்மளுடைய பார்வையில் அது என்னவா இருக்குது, உண்மை நிலவை என்ன அப்படிங்கிறத நம்ம பேசி பதிவு பண்ணுவோம் அப்படின்னு பண்ணுறோம். அதுலேயே பதில் இருக்குது எல்லா நண்பர்களுக்கும். ஸோ இதைய ரொம்ப ஆர்வமாக பார்ப்பாங்க அப்படிங்கிற நம்ம நம்பிக்கையோடு போடுறோம். கேள்வி கேட்ட நண்பர்களுக்கு இதில் தெளிவாக பதில் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னீங்கன்னா, இன்னும் சொல்லப்போனால் முடக்குங்கிற விஷயமே இந்த குரு அப்படிங்கிற விஷயத்தை வச்சு ஆழமாக பேசுனதுனால தான் வந்துச்சு. இது குரு முடக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு சரியான வழிகாட்டிகள் இருக்க மாட்டார்கள். என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு? ஆமாம், குரு முடக்கானால் சரியான வழிகாட்டிகள், உங்கள் மீது அக்கறை எடுத்துக்கொள்கிற நண்பர்கள் இவங்க இருக்க மாட்டாங்க, அல்லது அக்கறை எடுத்துக்க மாட்டாங்க. நண்பர்கள் இருப்பாங்க, ஏகப்பட்ட விஷயங்கள் செய்வாங்க. அந்த நண்பர்களால் உங்களுக்கு சரியான பாதையை, சரியான யோசனை, சரியான காலத்தில் சொல்லி உங்களை வாழ்க்கையின் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய நண்பர்களாக அமைவது இல்லை அப்படிங்கிறது ஒரு புது பாயிண்ட். இன்னொன்று, இவங்க சொல்லாத, நிறைய பேர் சொல்லாத விஷயம் இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, குழந்தை கிடைப்பதில், அதாவது சஷ்டி திதி மாதிரியான திதிகளில் குழந்தை கிடைக்கிறதுன்னு, குழந்தைகளின் மூலமாக தொந்தரவாகலாம் அல்லது குழந்தையே தொந்தரவாகலாம். குழந்தைகள் மூலமாகனா பிறந்ததுக்கு அப்புறம் தொந்தரவு, அல்லது குழந்தை கிடைப்பதில் ஏற்படக்கூடிய முதல் போராட்டமும், குழந்தை கிடைச்சி அதுக்கப்புறம் அந்த குழந்தைகளால் போராட்டமும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. சரி, இதுவே இன்னொன்று இருக்குது. தந்தையால் கூட குழந்தைக்கு பெரிய அளவில் எதுவும் செய்துவிட முடியாத நிலையையும் இந்த குரு கொடுக்கும் அப்படிங்கிற விஷயம். இதுவும் குரு முடக்கமாகவே நம்ம பார்க்குறோம். அப்படிப்பட்ட ஜாதகங்களில் ரொம்ப தேடி ஒரு விடை கிடைக்காத நிலைமையிலெல்லாம் போகக்கூடிய ஜாதகங்கள் நம்மகிட்ட வந்து எதுவுமே கிடைக்கல சார் விடை அப்படிங்கும்போது, அப்போ பார்த்தீங்கன்னா குரு முடக்காக்கி இருக்கும் அப்படிங்கிற விஷயம் அதில் இருக்குது. இன்னொன்று என்ன, நீங்கள் தெய்வ அருளை தேடி, இந்த வழிகாட்டிகளோ இது ஒன்று, தெய்வ அருளை தேடி பயணிக்கிற போது உங்களுடைய மனம் சிதறிக்கொண்டே இருக்கிறது அப்படின்னா குரு முடக்கம்.
ஒன்று, குலதெய்வ அருளே கூட, அதாவது எந்த கோயிலில் போனேன், நிறைய கோயில் போகிறேன் சார், ஆனால் அனுகிரகமே எனக்கு இருக்க மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள் வருதுன்னா ஒருத்தர், அதில் குரு முடக்கு இருக்கிறது. ஏன்னா குரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே. இந்த குரு முடங்கினால் பெரும்பாலும் இவங்களுடைய முயற்சிகள் மேல் படிப்பு, மேல்கல்விங்கிறது 12வதுக்கு மேலே வரக்கூடிய மேற்கல்விகளில் கல்வியை கொடுத்துறது அல்லது கல்விக்காக வாங்கின லோனை அடைக்கிற வேலைக்கு கூட போக முடியாமல் போகிறது, அல்லது கல்வியிலேயே அரியர்ஸ் நிறைய விழுகிறது, அது கூட குரு முடக்காக வருகிறவர்களுக்கு வருகிறது. இது கவனத்தை கடைசி நிமிஷத்தில் திருப்பி விட்டு அது குரு முடங்கி அந்த விஷயத்துக்காக என்னவெல்லாம் செலவு பண்ணாங்களோ அது, அல்லது இதே விஷயத்தை இன்னொரு டைரெக்ஷனில் பார்க்கலாம். ஒரு கவர்மெண்ட் ஜாப் தான் நான் போவேன், அதுக்காக ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம், அதாவது பப்ளிக் எக்ஸாம் எழுதுகிறேன் அப்படிங்கிற பேரில் நான் ஐஏஎஸ் எழுதுகிறேன், ஐபிஎஸ்க்கு எழுதுகிறேன்னு சொல்லிட்டு அதற்காக வாழ்க்கையில் பல கட்ட, வாழ்க்கையின் பல கட்டங்களில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பொறுப்பு எடுத்து அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுவா, அப்படி போயிடுவா. ஒரே ஒரு டிகிரி ஃபஸ்ட் பண்ணியிருப்பாங்க, அதுக்கடுத்து பெரிய அளவுக்கு அந்த இதில் யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு கிரகம் நல்ல நிலைமையில் இருக்குது, உச்சமாக இருக்குது அப்படின்னா ஒரு புதன் எடுத்துக்கங்க, வேறு ஏதாச்சும் ஒரு கிரகம் இருக்குது, உங்களுக்கு திசை நடக்குது, உங்களுக்கு அப்படி வாய்ப்பு இருக்குது, இப்படி வாய்ப்பு இருக்குது, சூரியன் நல்லா இருக்குது, உங்களுக்கு அப்படி வாய்ப்பு இருக்குது, இப்படி வாய்ப்பு இருக்குது, எதாவது ஒரு விஷயத்தை சொல்லிடுறாங்கன்னா இவங்க சொல்லாமையே கூட அப்படி ஒரு சைடில் பெரியவங்களுக்கு அந்த முட்டு கொடுத்துருவாங்க ஜாதகம் பார்க்குற இடத்துல. இல்லை அப்படின்னா இவங்க ஏற்கனவே வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு தான் தன்னை அந்த சமுதாயத்தில் மதிக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கும். இவைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. வெளியே காட்டும் போது பேசும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பப்ளிக் எக்ஸாம் எழுதுகிற தேர்வில் நாளைக்கே அவர் இன்டர்வியூ ஆகி ஐஏஎஸ்எல்ல நாளைக்கே வந்துட்ட மாதிரி ஒரு ரிசல்ட் அவருக்கு தான் அதிகமாக இருக்க மாதிரியும் போகும். ஆனால் ஃபைனல் ரிசல்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது அப்படிங்கிறது யாரை குறை சொல்கிறதோ நோகடிக்கிறக்கோ இல்லை. இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபட்டுட்டு வாழ்க்கையில் ஒரு 30, 32, 35 வரும்போது திடீர்னு நான் விவசாயம் பார்க்குறேன், எனக்கு அதான் சார் சரியாக இருக்கும், இதெல்லாம் வந்து சரியாக வரல சார் அப்படின்ற ஒரு விரக்தி மனப்பான்மைக்குள்ளே போகுது. அதே மாதிரி ஒரு கம்ப்ளீட் ஆகாத டிகிரி வச்சுட்டு என்ன சார் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் மறுபடியும் அப்படிங்கிற ரீதியில் அந்த விரக்திக்குள்ளே போகிறது. அப்புறம் எங்கேயாவது ஒரு சாதாரண வேலையில் சொன்னால் கூட சரின்னு சொல்லிட்டு இது பண்ணுறது. மேரேஜுக்கு அந்த சமயத்தில் சார் இந்த வருமானத்தை வச்சு மேரேஜுங்கிற விஷயத்தையெல்லாம் நினைக்க முடியாது சார் அப்படிங்கிற விதத்தில் ஒரு மனம் சலிப்படைந்த நிலையில் அணுகுமுறையில் மாற்றி அதுவே ஒரு விரக்தியாக வச்சுக்கிட்டு இது பண்ணுறது. இதுக்கெல்லாம் ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா குரு முடக்காக இருப்பவர்கள் இந்த மாதிரியான விஷயங்களை நான் பார்க்குறேன். நான் நிறைய ஜாதகங்களில் இந்த மாதிரி குரு முடங்கி இருப்பவர்கள் இப்படிப்பட்ட விஷயங்கள் பேசுகிறதையும் கேட்குறோம். அவங்களுடைய லைஃப் ஸ்டைலும் வேறு வேறு இந்த மாதிரியான விஷயங்கள் ஈடுபட்டு சலிப்படைகிறதையும் பார்க்குறோம். அதே மாதிரி கடவுள் நம்பிக்கையில் மிகப்பெரிய ஈடுபாடு, திடீர்னு ஃபுல்லாக அதைவே மறுக்கிற ஒரு ஈடுபாடு, ரெண்டு நிலைமைக்கும் எக்ஸ்ட்ரீம் நிலைமையில் பேசுவாங்க. அது அந்தளவுக்கு பக்தியாக ஆரம்ப நிலையில் இருப்பாங்க, பயங்கரமாக கும்பிடுவாங்க, போவாங்க, எல்லாருக்கும் திடீர்னு பார்த்தீங்கன்னா அது என்ன சார் என் லைஃப்பில் எதுவுமே அவர் கொடுக்கல சார், கடவுள் இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு போயிட்டுருக்கேன் சார் அப்படிம்பாங்க. திடீர்னு ஒரு 10 நாள் கழிச்சு என்னம்பாங்க, சார் ஏதோ ஒரு வழிபாடு பரிகாரம் பார்த்து இது ஒரு சின்ன சேஞ்சாவது வருமானு தெரில சார் அப்படின்னு பேசுவாங்க. இந்த ரெண்டும் வந்து கொஞ்சம் அதிகப்படியானதாக இருக்கும். அவங்களுடைய பேச்சின் வேகமும் அதிகப்படியான வேகமாக தான் இருக்கும். அப்படி இந்த இரண்டு நிலைகளை ஏன் மாற்றி மாற்றி இருக்கீங்க, ஒரு ஸ்டெடியாக இருக்கலாமேன்னு கேட்டிங்கன்னா அந்த நிலைமையில் என்னால் தொடர்ந்து இருக்க முடியல சார் அப்படின்னு ஒரு ஸ்டேஜும் சொல்லுவாங்க. இது எல்லாமே குரு முடக்கமாக பார்க்குறோம். இன்னொன்று என்ன அப்படின்னீங்கன்னா, இவங்க பேங்க்குகளில் இன்னொரு விஷயம் என்னென்னா, குரு முடக்கானவர்கள் கடன் வாங்கிக்கும் போது இஎம்ஐயில் நிறைய பேர் நம்ம இருக்கிறோம். அது அத்தனையுமே குரு முடக்கமானு கேட்டால் இல்லை. ஆனால் இது குரு முடக்கமானவர்கள் லோன் வாங்கும்போது என்ன ஆயிரும் அப்படின்னீங்கன்னா, பெரும்பகுதி வருமானத்தில் இருக்கிற மாதிரி இருந்துட்டு ஒரு திசாபுத்தியோ கோச்சாரத்தில் சரியான நிலையோ இல்லாத ஒரு காலகட்டம் வரும்போது ஏற்கனவே அது கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுத்திகிட்டு இருக்கோம். அதுபோக குரு முடக்கமாகிற வேலையை எப்போ தான் செய்யும், பளிச்சுன்னு அந்த குரு முடக்கமானவங்க பேங்க்கில் போய் மாட்டிடுவாங்க. ஒரு 8 வருஷம் 10 வருஷம் 15 வருஷமெல்லாம் அந்த சொத்தை காப்பாற்றுறதுக்காக போராடி போராடி ஒரு 6-7 வருஷம் 8 வருஷம் 10 வருஷம் இஎம்ஐ கட்டியிருக்கேன் சார். இன்னும் பயங்கரமான ஓஞ்சு போன நிலமையில தொழில் சார்ந்து தனியாக பண்ணிகிட்டு இருந்தால் அந்த தொழில் சரியானபடி இல்லாத ஒரு சுச்சுவேஷன், பணப்புழக்கத்தை நிறுத்துறது, அந்த மாதிரியான விஷயங்களை மாட்டிக்கிறது, இஎம்ஐக்கான பணம் கூட சரியான இதாக போகிறது, சுற்றி வர இருக்க குழந்தைகளுக்கான ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாமல் அவங்களால அவமானப்படுவது, அந்த மாதிரியான பொது ஃபங்க்ஷன் இடங்களுக்கு போயிட்டு அது மாதிரியான அவமானங்கள் சந்திப்பது, பேங்க் கடன்காரங்களால் வந்து நிர்பந்தத்துக்குள்ளாகி வார்த்தைகளை கேட்க வேண்டிய சுச்சுவேஷனுக்கு வர்ற அளவுக்கு போகிற வரைக்கும் அந்த பணம் கைக்கு வராமல் போகுது. அடுத்து ஒரு 4 நாள் 2 நாள் கழித்து கடைசி தேதியில் கடைசி நிமிஷத்தில் யாருக்காவது உளுந்து பணத்தை வாங்கிட்டு போய் கட்டி அந்த இதை காப்பாற்றிட்டு அதை நினச்சி நினச்சி மனம் வருந்துவது, சாப்பிடாம சரியானபடி சாப்பிடாம தூங்காமல் சரியானபடி அலைச்சல்லே இருக்கிறது, எதுக்குடா இந்த வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி சில நேரங்கள் மனம் சோர்வு அடைகிறது. அதனால பணம் சார்ந்து டிரான்சாக்ஷனில் பேங்க்கில் இருக்கக்கூடிய விஷயங்களில் ஏதாவது ஒரு நம்பரில் மாற்றி போட்டு அது நான் யாருக்காவது பணம் போயிடுச்சுன்னு சொல்கிறது, அல்லது பணத்தை கொடுத்துட்டு அந்த பணம் திரும்பி வரல அப்படின்னு கவலைப்படுறது, கடன் யாருக்காவது ஒரு உதவிக்கு போயிட்டு அதை முன் யோசனை இல்லாமல் செஞ்சுட்டேன் சார் அப்படின்னு மனம் வருத்தப்படுறது, இது எல்லாமே குரு முடக்கமாகவே நாம் பார்க்குறோம். இந்த குரு முடக்கமானவர்களுக்கு அதிக சிரமம் இருக்குது. இது இப்போ காமனாக பார்த்தீங்கன்னா இது எல்லாருமே லைஃப்பில் நடக்கிற மாதிரி நிறைய பேர் தன் லைஃப்பில் நடந்த மாதிரி தெரியும். ஆனால் இந்த குரு முடக்கமானவர்களுக்கும் குரு முடக்கு இல்லாதவர்களுக்கு என்ன விஷயம் இதில் டிஃப்ரென்ஸ் வரும்னா, ரொம்ப மன அழுத்தமாக இதை யோசிக்கிறதும் அந்த ப்ரெஷர் அது மேலே போடுறதும் இது சார்ந்து அவங்க சிந்திக்கிற விதமும் குரு முடக்கமானவங்களுக்கு இந்த வேலைகள் செய்யக்கூடாது அப்படிங்கிற நிலைமை ஒரே ஒரு தடவையில் பாடம் கற்பிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி, வாழ்க்கையில் பெரிய பாடம் சார் எனக்கு அப்படிங்கிற மாதிரியான விரக்திக்குள்ளே கேது மாதிரி விரக்தி மனநிலைக்குள்ளே கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் இப்படி ஒரு டைரக்ஷனில் இன்னொரு விதத்துலையும் குரு முடக்கம் வேலை செய்யும். என்னென்னா, நம்பிக்கையின் பேரில் கடன் பெறுவது, நம்பிக்கையின் பேரில் கடன் வாங்குவது, அதுக்காக அவமானப்படுவது, சங்கடப்படுத்துவது, இந்த மாதிரியான விஷயங்களை குரு முடங்கினால் தரும் அப்படிங்கிற விஷயம் உண்டு. அதே மாதிரி வழிகாட்டிகளும் சரியான வழிகாட்டிகள் இவங்களுக்கு இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி லைஃப் பார்ட்னர் கூட இவங்க மோதல் கொஞ்சம் அதிகமாகவே வந்துடும். இந்த குரு முடக்கத்துக்கு அது அவரோட வேலையை ஆரம்பித்தோன்னே, அந்த ஒரு காலகட்டம் வரும்போது முடக்குக்கான வேலையை ஆரம்பித்தோன்னே இந்த எதுக்கால இருக்கக்கூடிய இவங்க எல்லாத்து மேலேயும் ஒரு எமோஷனலான பார்வை இவங்க வீசுவாங்க, சொற்களை வீசுவாங்க. அது போக ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இவங்களுக்கு ஒத்துழைக்காததையும், அதே மாதிரி குழந்தைகள் இவங்க எல்லாத்தோடதையும் சில நேரங்கள் அப்படியே டக்குன்னு எமோஷனல் ஆகிட்டு அதை 10 மடங்காக திருப்பி அவங்க அடி அடி நடிப்பாங்க அவங்கள. அந்த விஷயத்தை எப்படி சரி பண்ணுறதுனே தெரிலைங்கிறப்போ, இவங்க ஏற்கனவே மனம் சோர்ந்துருக்கிறப்போ அந்த காயத்தின் காரணமாக அப்படியே கத்தி அழுகலாமான்னு இருக்கு சார் அப்படின்னு சொல்கிறப்போ அவங்க எதுக்காக இருக்கிறவங்க அப்போ தான் அடிக்கவே ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை, புரிதல் இற்றவங்களாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இவங்களை நினைக்கிற மாதிரியான சூழ்நிலை, அதுக்கு முன் யோசனையாக இல்லாமல் செஞ்சிட்டோங்கிற மாதிரி யோசனைகள்லாம் ஓடி மறைஞ்சிடுறது அப்படிங்கிறது குரு முடக்கத்தில் இருப்பவர்களுக்கு நடந்துருது. அது அந்த விளைவாக என்னன்னா, இவங்க ரொம்ப அமைதியாக சகிப்புத்தன்மைக்கு, அதாவது பல்ல கடித்து அமைதியாக இருக்கேன் சார், என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு அந்த மாதிரியான ஒரு நிலைமை, தொடர்ந்த அழுத்தம், இதுகெல்லாம் வந்து குரு முடக்கத்தில் வருவது அப்படிங்கிற விஷயம். பணம் சார்ந்த விஷயங்களை டிரான்சாக்ஷனில் மகிழ்ச்சியற்ற நிலையை அடையிறது அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. இதுவே சுக்கிரனுக்கு கிட்டத்தட்ட வர மாதிரி தெரியும். ஆனால் பேங்க் சம்மந்தமான டிரான்சாக்ஷன் சம்மந்தமாக இவங்க அதிகப்படியாக இது பண்ணுறாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு நகை வச்சா இவங்களோடது முடங்கி போகுது, திரும்பி வர்றதில்லைங்கிற விஷயமும் இதில் இருக்குது. பணத்தை நகை மேலே போட்டாங்கனாவோ, அல்ல நகை யார் ஏதாவது வாங்கி வச்சிட்டாங்கன்னா அது ஜாமீன் சம்மந்தமான விஷயங்கள் உள்ளே போனாவோ, பேங்க்கில் வச்ச நகையை திருப்பி கொடுக்கும்போதோ அந்த பிரச்சனைகளும் ஒரு சைடில் இவங்களை மன அழுத்தத்துக்கு ஆளாக இவங்க இந்த நகைகளை எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக கையாளணும். அவங்களோட இன்னும் சொல்லப்போனால் மனைவியோட நகைகளை வச்சு எந்த விஷயமே செய்யக்கூடாது. அது பெரிய வாழ்க்கையில் பெரும் பிரச்சனைகள் உருவாக்குறதை இவங்க குரு முடக்கமாக நான் பார்க்குறேன்.
நிறைய சொல்லலாம். முடக்கில் ஏகப்பட்ட டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதுக்குள்ளே கட்டமைச்சிருக்கிற விஷயங்கள் பார்த்திங்கன்னா இவ்வளவுக்கும் விரக்தி மனநிலைக்கு தள்ளக்கூடிய விஷயத்தை பொருளாதாரம் சார்ந்து மட்டும் இல்லை, பல விதத்தில் கொடுக்கும். இதெல்லாம் வந்து ஒவ்வொரு எக்ஸாம்பிள். இது ஒரு ஜாதகத்தில் டிஃப்ரென்ஸ் வரும். அது நிற்கிற நட்சத்திரத்தையும் அதிலோட ஜாதக அமைப்பையும் திதி யோக காரணத்தின் அடிப்படையில் வரக்கூடிய டிஃப்ரென்ஸையும் வச்சு செய்யலானாலும் இந்த குரு முடக்கம் இப்படிப்பட்ட வேலைகளாக செய்யுங்கிறது இதில் இருக்கக்கூடிய மேட்ரு. நிறைவாக செஞ்சுருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் சந்தேகங்கள் இருக்குமான கமெண்ட்டில் போடுங்க. நன்றி, வணக்கம்.